ஹலோ, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை காலையில் எல்லா வேலையும் முடிச்சாச்சு. பொள்ளாச்சிக்கு கோயிலுக்கும் கிளம்பியாச்சு. வண்டியை கொண்டு போய் ஸ்டாண்டில் போட்டுருவோம். போட்டு பஸ் ஏறியாச்சுங்க. அந்த மழையும் வெயிலும் கலந்த கிளைமேட் அப்படியே ரசிச்சுட்டு பாட்டு பாருங்க. இப்போ பஸ்ஸில் எப்படியெல்லாம் பாட போகிறாங்கன்னு செம்ம பாட்டுங்க. அதுவும் பஸ்ஸில் போகிற சுகமே இருக்குது தனிங்க. அது குழந்தையெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு ரிலாக்ஸாக கோயிலுக்கு போயிட்டு வர்றது, அது நம்ம ஹோம் டவுனுக்கு போகிறது எல்லாம் சான்ஸே இல்லைங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாம் ஒருத்தராக இறங்கிட்டாங்க. நானும் சுப்பிரமணிய சாமி கோயிலில் தாங்க வந்து ஃபஸ்ட்டு இறங்கியிருக்கேன். இறங்கிட்டு போய் முதல்ல போய் உள்ளே பார்த்தா அம்மாவும் தங்கச்சி வெயிட் பண்ணுறேன்னாங்க. சரி அப்படியே ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு உள்ளே போயாச்சு. இதாங்க என் தங்கச்சி பையன் ரிதுன் சாய் இவன் பேர். இங்கே பாருங்கள், என்னை பார்த்தோன்னே என்ன முழி முழிக்கிறான்னு மட்டும் பாருங்கள். ஆனால் இருபத்தி நாலு மணி நேரம் ஃபோனில் சித்தம்மா சித்தம்மான்னு உயிரே விடுவான். ஆனால் நேராக பார்த்தா எங்கேயாவது கடத்திட்டு போயிடுவாங்களோ, அம்மாட்டிருந்து கொண்டு போயிடுவாங்களோன்ட்டு என்னை அப்படியே குறுகுறுன்னே பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் போய் சரின்னு சாமி கும்பிட்டு வரலான்னு சொல்லிட்டு நானும் உள்ளே போயிட்டேங்க. சரி நாங்கள் பாருங்க சிரிக்கிறது பாருங்கள். சல்யூட் போட்டானாம்மா எனக்கு. இங்கே பாருங்கள், கோயிலில் அப்படியே கூட்டம் இருக்குது இன்றைக்கி அமாவாசைங்காட்டி. இந்த கல் வளையத்தை பற்றி நிறையா தான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேங்க. இது வந்து ஒரே பாறையில் செதுக்கிறதுங்க. அந்த காலத்து சிற்ப வேலைப்பாட்டுக்கு இது ரொம்ப ரொம்ப ஒரு இதுங்க. நீங்கள் அந்த இதை பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. முருகனை கும்பிட்டுக்குங்க எல்லாரும். அதுக்கப்புறம் அந்த கல் சிற்பத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா, அந்த கல் சிற்பத்தை ஒரே பாறையில் செஞ்சது. அப்போவே பாருங்கள், ஒரு வளையத்துக்குள்ளே இன்னொரு வளையம் அந்த கல்லில் எப்படி செதுக்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. சுப்பிரமணிய சாமி கோயில் வந்தீங்கன்னாவே அந்த சிற்ப வேலைப்பாடுகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. இங்கே உள்ள பொள்ளாச்சி வட்டாரத்தில் உள்ள எல்லாரோட கல்யாணமும் இந்த கோயிலில் தாங்க நடக்கும். நாங்கள் சின்ன வயசுலேருந்தே இங்கே உள்ள தட்சிணாமூர்த்தி முருகராக இருக்கட்டும், பைரவராக இருக்கட்டும், எல்லாமே இங்கே உள்ள கோயிலில் எங்களுக்கு ஃபேவரெட்டுங்க. மழையாக இருந்தாலும் வெயிலாக இருந்தாலும் நாங்கள் வந்துடுவோம். ஏன்னா எங்களுக்கு வீடு எல்லாமே கடைவீதிக்குள்ளே தான் அப்படிங்கிறனால நாங்கள் சுப்பிரமணிய சாமி கோயிலுங்கிறது எங்களுக்கு ஒரு டச்சிங்கான பிளேஸுங்க. Thank you.